ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம percentage பற்றி பார்க்க போகிறோம். பெர் அப்படின்னா ஈச், எவரி, சென்ட் அப்படின்னா 100 அப்படிங்கிற அர்த்தம். பெர் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அதிகமாக சிம்பிள் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொஸ்டினில் வந்து பார்த்துருப்போம். 5% பெர் ஆனம். அந்த பெர் ஆனம்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் 5% வட்டி அப்படிங்கிறதா வந்து அர்த்தம். பொதுவாக நம்ம பர்சன்டேஜை இந்த மாதிரி percentage அப்படிங்கிற சிம்பிளில் வந்து குறிப்போம். இப்போ உதாரணத்துக்கு 25% அப்படின்னா நம்ம இதை எப்படி எழுதுவோம்னா 25 டிவைடட் பை 100ன்னு எழுதுவோமா? அப்போ 100ல் 25 பங்கு இருக்குது அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இந்த percentage சாப்டரை நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கிட்டீங்கன்னா profit and loss, simple and compound interest, மக்கள் தொகை வளர்ச்சி, இயந்திரங்களுடைய தேய்மானம், இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து சால்வ் பண்ணலாம். இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக இந்த percentage எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்மளுடைய ஸ்கூல் காலேஜ் மார்க்கை வந்து percentage போடுவோம் இல்லைங்களா? அது வந்து நம்ம எப்படி போடுவோம்? இப்போ 500 மார்க்கு 400 மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா 400 டிவைட் பை 500 இன்ட்டு 100. இதை பர்சன்டேஜுக்கு மாற்றுறப்ப இன்ட்டு 100 போடுவோம் இல்லையா? ஸோ இதை அடிச்சிங்கன்னா 5, ஸோ 8. ஸோ இப்போ 500க்கு 400 மார்க்குனா 80% வந்து வரும். இப்போ ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு 425 மார்க் வாங்கியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து 600க்கு 475 மார்க் வாங்கியிருக்காரு. இப்போ இதில் யார் வாங்கியிருக்கக்கூடிய மார்க் வந்து அதிகம்? நீங்கள் மார்க்குன்னு பார்க்குறப்ப 475 தான் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் இது வந்து தப்பு. இதை வந்து பர்சன்டேஜுக்கு வந்து மாற்றி பாருங்கள். இப்போ இதை பர்சன்டேஜுக்கு மாற்றணும் அப்படின்னா 5, 40, 25. ஓகே, ஸோ 85% வரும். 600க்கு 475 மார்க்கை வந்து பர்சன்டேஜுக்கு வந்து மாற்றினீங்க அப்படின்னா, ஸோ அடிச்சிங்கன்னா 6 7 42, மீதி 5 55, 9 6 54. அப்ராக்சிமேட்டாக நமக்கு 79% வந்து வருது. அப்போ இதில் யார் நல்லா படிச்சிருக்காங்கன்னா 425 மார்க் வாங்கியிருக்கிறவர் தான் நல்லா படிச்சிருக்கார். இந்த 85% இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? 85 டிவைடட் பை 100ன்னு எழுதுவோம். இங்கே எழுதணும் இல்லையா? 25% எப்படி எழுதணும்? 25 டிவைடட் பை 100ன்னு எழுதணும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் ஒவ்வொரு 100க்கும் இவர் வந்து 85 மார்க் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். ஏன்னா இங்கே ஒருத்தர் வந்து 600 மார்க்குக்கு எழுதியிருக்காரு, இங்கே வந்து ஒருத்தர் வந்து 500 மார்க் எழுதியிருக்காரு. நம்ம இப்படி ஜஸ்ட் அந்த மார்க் 425 475 மட்டும் பார்த்து எடுத்துட முடியாது. அதுக்காக தான் இந்த percentage வந்து யூஸ் ஆகும் நமக்கு. 85% வாங்கியிருக்கிற டோட்டலாக எவ்வளோ மார்க் எழுதியிருக்காரு? 500 மார்க் எழுதியிருக்காரா? நம்ம இதை 100 கன்வெர்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து பழையபடி 500க்கு மாற்றினா இதை வந்து 5ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? 5ஆல் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு 500 ஆயிரும். இது வந்து 425 வந்துடும். ஓகேங்களா? ஸோ அவர் என்ன மார்க் வாங்கியிருக்காரோ அதுவும் டோட்டல் மார்க்கும் வந்துருச்சா? பர்சன்டேஜ்னா ஒரு எண்ணை வந்து 100இல் எத்தனை பாகம்னு காட்டுறதா வந்து percentage. இப்போ இந்த பர்சன்டேஜை பற்றி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சதா? பின்னங்களை எப்படி சதவீதமாக மாற்றுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ 1/5ன்னு இருக்குது அப்படின்னா இதை வந்து சதவீதமாக மாற்றணும்னா 100% மல்டிப்ளை பண்ணிக்கங்க. ஓகேவா? ஸோ மல்டிப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா அடிச்சு போட்டால் என்ன வரும்? 20, 20% அப்படின்னு வரும்.
அதே மாதிரி 7/4 இதை வந்து 100% மல்டிப்ளை பண்ணுங்கள். ஸோ 25 நாள் 100, 25 7 175%. ஸோ அதேமாரி 5/20 இதை வந்து பர்சன்டேஜில் மாற்றணும்னா 100% மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 20 5 100. ஸோ அப்போ 25%. அதேமாதிரி இப்போ 23 டிவைடட் பை 30 இதை வந்து பர்சன்டேஜுக்கு மாற்றணும் அப்படின்னா 100% மல்டிப்ளை பண்ணுங்கள். ஸோ 0 0 கேன்சல். அப்போ நமக்கு 230 டிவைடட் பை 3ன்னு வரும். நமக்கு ஆப்ஷனில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிங்க. 230/3% கொடுத்துருந்தா எப்படி எடுத்துங்க. இப்போ இதை வந்து நம்ம கலப்பு பின்னமாக எப்படி மாற்றலாம் அப்படின்னா 3 7 3 21, மிச்சம் 2 20, 6 3 18, மிச்சம் 2. அப்போ 76 2/3% எழுதலாம். இந்த சம்மெல்லாம் நீங்கள் ஹோம்ஒர்க்காக எடுத்துக்கங்க, எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து சதவீதத்தை பின்னமாக எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு 60% கொடுத்துருக்காங்க அப்படின்னா 100ஆல் வந்து டிவைட் பண்ணணும். 60 டிவைடட் பை 100. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்க அப்படின்னா 0 0 கேன்சல். ஸோ 3 5 3/5 வரும். அதேமாரி 125% 125 டிவைடட் பை 100. ஸோ 25 4 100, 25 5 125, 5/4. ஸோ இதே மாதிரி 28 1/3% கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த கலப்பு பின்னத்தை நார்மல் பின்னமாக வந்து மாற்றிக்கங்க. 85/3% வரும். இதை பர்சன்டேஜுக்கு மாற்றுறதுக்கு என்ன பண்ணுவோம்னா டிவைடட் பை 100 போடுவோமா? அப்போ நமக்கு இங்கே கீழேயும் வந்து 1 இருக்கிற மாதிரி வந்து அர்த்தம். அப்போ 85 டிவைடட் பை இன்ட்டு 1 டிவைடட் பை 100ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம 85/3 இன்ட்டு 100ன்னு எழுதுவோம். இப்போ இதை வந்து அடிச்சு போடுங்க. 20 1, இது 35 7. ஸோ 17 டிவைடட் பை 60ன்னு வரும். இந்த சம்மெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து தசம எண்ணை எப்படி சதவீதமாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். 0.85 இருக்கு இல்லைங்களா? இதை வந்து நம்ம சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா 100% வந்து மல்டிப்ளை பண்ணணும். இங்கே தசம எண்ணில் இருக்குது. இதை வந்து நம்ம முழு எண்ணாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 0.85 இன்ட்டு 100, மேலே வந்து 100 மல்டிப்ளை பண்ணு, அதேமாதிரி கீழே வந்து 100 மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணுறப்ப இந்த புள்ளி வந்து போயிடும். அப்போ நமக்கு 85ன்னு மேலே வரும். 85 டிவைடட் பை 100ன்னு வரும் இன்ட்டு 100%. ஸோ இதை அடிச்சுன்னா 100 100 கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போ நமக்கு 85%ன்றது ஆன்சர். இப்போ இந்த மாதிரி நமக்கு தசம எண்ணில் கொடுத்துருக்கிறப்ப 0.85 இருக்குங்களா? ஸோ இதை வந்து நம்ம முழு எண்ணுக்காக மாற்றுறப்ப நீங்கள் வந்து 100ஆல் மல்டிப்ளை பண்ணுறீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு எத்தனை ஜீரோ இருக்கோ அப்போ 100ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இதில் வந்து நமக்கு 2 ஜீரோ இருக்குது. அப்படின்றப்ப 2 ஸ்தானம் தள்ளி ரைட் சைடில் இந்த சைடில் நீங்கள் வந்து புள்ளி வைக்கணும். அப்போ 85.0 அப்படிங்கிறது வந்து 85 தான். ஓகேங்களா? அதை நம்ம 85னே எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள் 0.05. இதை வந்து நம்ம முழு எண்ணாக மாற்றுறதுக்காக நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரை வந்து 100ஆல் வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். 5 டிவைடட் பை 100ன்னு வரும். ஸோ இன்ட்டு 100%. இந்த 100 100 கேன்சல் ஆயிரும். அப்போ 5% நமக்கு வந்து வரும். அடுத்து 0.025. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்? 0.025. இங்கே வந்து 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க.
அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம இங்கே வந்து 2 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சனால 100ஆல் வந்து மல்டிப்ளை பண்ணோம். இதுவே இந்த 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிருக்கனால 3 சைபர் வர மாதிரி இருக்கணும். 3 சைபர் வர மாதிரி அப்படின்னா 1000தால் வந்து மல்டிப்ளை பண்ணணும். So into 1000 divided by 1000, 25 divided by 1000 வரும். So 25 divided by 1000 into 100%. So 2 0 2 0 cancel. So 2 5. So 5/2 நமக்கு வந்து வரும். 5/2%. அப்படி இல்லைன்னா இது இன்னும் ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 2.5%. அப்படி இல்லைன்னா கலப்பு பின்னமாக எழுதணும்னா 2, ஸோ 2 4 மீதி வந்து 1, 2 1/2ன்னு எழுதலாம். ஸோ உங்களுக்கு ஆப்ஷனில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சம்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து சதவீதத்தை தசம எண்ணா மாற்றுதல். இப்போ 58% இருக்குது அப்படின்னா இதை நம்ம வந்து தசம எண்ணில் மாற்றணும் அப்படின்னா 58 டிவைடட் பை 100ன்னு எழுதுவோம் இல்லையா? தசம எண்ணை முழு எண்ணாக மாற்றுறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணோம், இப்போ 0.85 இருந்தது அப்படின்னா 100ஆல் மல்டிப்ளை பண்ணியிருப்போம். இங்கே இருக்க புள்ளியை வந்து நம்ம ரைட் சைடில் 2 ஸ்தானம் தள்ளி வச்சுருப்போம். இதுவே வந்து நீங்கள் டிவைட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா ரைட்டு டு லெஃப்ட் இந்த சைடில் வந்து வரணும் 1 2. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? 0.58ன்னு வரும். ஸோ கீழே எத்தனை சைபர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புள்ளியை வந்து தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 4 சைபர் இருந்தாலும் 4 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 8% பாருங்கள். 8% அப்படிங்கிறத எப்படி எழுதுவோம்? 8 டிவைடட் பை 100ன்னு எழுதுவோமா? இப்போ நம்ம 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். நமக்கு இங்கே ஒரு ஸ்தானம் தான் வந்து இருக்குது. ஸோ அப்போ 8, அப்போ இங்கே ஒரு சைபரை வந்து ஆட் பண்ணிங்க. சைபரை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் புள்ளி, அப்போ 0.08ன்னு வரும். அடுத்து 30%. ஸோ 30 டிவைடட் பை 100. ஸோ இந்த 0 0 வந்து கேன்சல் ஆயிரும். அப்போ நம்ம ஒரு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ 0.3 அப்படிங்கிறது வரும். அடுத்து 1.25%. ஸோ 1.25 divided by 100. 1.25 100ஆல் நம்ம வந்து டிவைட் பண்ணோம். அப்போ இன்னும் 2 ஸ்தானம் நம்ம வந்து தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 0.0125ன்னு எழுதலாமா? ஆல்ரெடி 2 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. இதை வந்து இன்னும் வந்து 2 டிஜிட் நம்ம வந்து தள்ளணும். ஸோ இந்த இடத்துல நம்பர் இல்லாதனால நம்ம இங்கே வந்து 0 போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ 0.0125ன்னு வரும். அது வந்து 0.0125. அடுத்து 120%. ஸோ 120 டிவைடட் பை 100. ஸோ இந்த 0 0 கேன்சல் ஆகிடும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும் அப்படின்னா 1.2. ஏன்னா இங்கே நமக்கு ஒரு 0 தான் வந்திருக்கு. ஓகே, இந்த சம்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பர்சன்டேஜ்னால் இதுதான் வந்து பேசிக். இதை நீங்கள் வந்து நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சம்ஸ்லாம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து ஃபைனலாக வந்து ஒரு ரிவிஷன் வந்து பண்ணிடலாம். பின்னத்தை சதவீதம் நம்ம மாற்றுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா 100% மல்டிப்ளை பண்ணோம். அதே மாதிரி சதவீதத்தை பின்னமாக மாற்றுறதுக்கு வந்து என்ன பண்ணோம்னா 100ஆல் டிவைட் பண்ணோம். அடுத்து தசம எண்ணா முழு எண்ணா மாற்றுறதுக்கு என்ன பண்ணோம், நியூமரேட்டர் டினாமினேட்டர் ரெண்டையும் வந்து 100ஆல் வந்து மல்டிப்ளை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம 100% வந்து மல்டிப்ளை பண்ணோம்.
0.85 into 100 divided by 100 into 100%. கடைசியாக சதவீதத்தை தசம என்ன வந்து மாற்றணும். 58%னா 58 divided by 100. So இங்கே எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை ஸ்தானம் தள்ளி இங்கே வந்து புள்ளி வச்சோம். ஓகேங்களா? அப்போ இது வந்து 0.58ன்னு வந்திருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பர்சன்டேஜினுடைய பேசிக் கான்செப்ட் வந்து புரிஞ்சிருப்பீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம percentage ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சம்ஸ்லாம் வந்து சால்வ் பண்ணலாம்.